அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது சூப்பரான ஒரு தென்னந்தோப்புங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாமே அவைலபிளாக இருக்கக்கூடிய இடமா வேணும் அப்படின்னு. ஸோ அவங்களுக்காகவே இந்த ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் இந்த லேண்டை பொறுத்தளவு எந்த ஒரு வேலையும் நீங்கள் பண்ண வேண்டியதே கிடையாது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கிற கேட்டுக்கு ஒரே ஒரு பூட்டு வாங்கி போட்டிங்கன்னா போதும், சரிங்களா? பிஏபி பாசன வசதி அவைலபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு ரெட் சாயில் பார்த்தீங்கனாலே தெரியும். உங்களுக்கு இந்த லேண்டை பொறுத்தளவு ஃப்ரீ இபி, போர்வெல் எல்லாமே காமனில் வந்துடும். காமன்னாலும் நீங்கள் எங்கேயுமே போக வேண்டியதில்லை. சரி, அடுத்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போக வேண்டியதில்லை. தார் ரோடு ஃபேஸிங்லேயே அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் கேட் வால் மட்டும் திருப்பி நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா தண்ணி பா பாசனம் வந்துருங்க. ஸோ அப்படி அருமையான அனைத்து வசதிகளோட இந்த இடம் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்தளவு நீங்கள் மினிமம் இருபத்தொரு சென்ட்லேருந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இருபத்தொரு சென்ட் எடுத்தாலே தனி கேட்டோட இந்த ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க.